அதாவது Autobahn வந்து Vignette இல்லாமல் ஓடுனா என்ன நடக்கும்? பார்வை தெரிந்தால் உங்களுக்கு தெரியும், 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்கு முதல் நீங்கள் Autobahn ஓடுவதா இருந்தால் நீங்கள் இந்த நாட்டின் சட்டத்தின்படி நீங்கள் ஒரு விக்னெட்டை அந்த ஸ்டிக்கர் வந்து ஸ்டிக்கர் பண்ணி ஓட்ட வேணும். அதுபடியான ஒரு விஷயம் தான் இங்கே இதில் வந்துருக்குன்னு சொன்னால், நீங்கள் Autobahn வந்து Vignette sticker இல்லாமல் ஓடினால் என்ன நடக்கும்? Autobahn வந்து நீங்கள் Autobahnக்கு உங்களோட கார் ஏற்றுவா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து Autobahn sticker வந்து நீங்கள் ஒட்ட வேணும். Vignette என்று சொல்வது அது இப்போ பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது. பிப்ரவரி மாதத்துக்கு முதல் நீங்கள் Autobahn sticker நீங்கள் ஒட்டி ஆகணும். அதை பற்றி ஒரு அப்படின்னா இங்கே கேட்க இருக்கிறோம் என்ன சொன்னால், Autobahn Vignette இல்லாமல் ஓடினால் என்ன நடக்கும்?
அதாவது Autobahn Vignette இல்லாமல் ஓடுனா அது வந்து போலீஸ் கண்ட்ரோலுக்குள்ளே வரைக்க, இல்லாட்டிக்கு போலீஸ் வந்து உங்களை வந்து Autobahnல பிடிச்சா 200 ஃப்ராங்க் ஃபைன். அதே நேரத்தில் உடனடியாக அந்த ஸ்டிக்கரும் வாங்கணும். அதுக்கு 40 ரூபா, டோட்டலாக உங்களுக்கு 240 ஃப்ராங்க் வந்து கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் அதில் வந்து உருவாகுது.
இந்த ஸ்டிக்கர் வந்து எப்போ வந்து கடைசியாக ஒட்டணும்? இப்போ சில நேரங்களுக்கும் தானே, ஜனவரி மாதமே ஒட்டணுமா இல்லை பிப்ரவரி ஸ்டார்ட் ஒட்டணுமா? எப்போ இந்த ஸ்டிக்கரை கடைசி டேட்டில் வந்து ஒட்ட வேணும்?
1ஆம் தேதி பிப்ரவரியிலிருந்து நீங்கள் Autobahn அடக்கிக்க புது ஸ்டிக்கர் வந்து காதில் இருக்கணும்.
ஓகே.
அன்றைக்கே 31ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இல்லாட்டிக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி நீங்கள் Autobahn எடுக்கிறதுக்கு முதல் ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கணும்.
இந்த ஸ்டிக்கரை வந்து எங்கெங்கே வாங்கலாம்?
இந்த ஸ்டிக்கர் வந்து நீங்கள் கூடுதலாக பெட்ரோல் சைட் இல்லாட்டிக்கு போஸ்ட் ஆஃபீஸ், கூடுதலான கடைகள், டென்னர், லீடல் மாதிரி கடைகளில் வந்து வாங்கி கொள்ளலாம். அதுவும் வந்து உங்களுக்கு எப்போ லாபம் என்று சொன்னால் கூடுதலாக டிசம்பர் மாதம் அடுத்த வரக்கூடிய Autobahn விநியத்தை அறிவிக்க கூடுதலான கடைகள் வந்து நீங்கள் வந்து 100 ரூபாய்க்கு சாமான் வாங்கினா குறைய விலைக்கோ இல்லாட்டிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அக்சியோன் மாதிரி போடைக்க நீங்கள் அந்த டைமில் ஸ்டிக்கர் வாங்கிக்க வந்து உங்களுக்கு லாபம்.
ஓகே. இந்த ஸ்டிக்கர் வந்து இப்போ சொல்லிட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம்னு சொல்லி இதுக்கான ஆன்லைன் இங்கே பல இடங்களில் வந்து ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆன்லைன்லேயும் வந்து ஃபேக்கான ஆன்லைனும் இருக்குது. இப்போ கிட்டல வந்து நான் ஒன்று வாசித்திருந்தேன், ஜெர்மன் போர்டரில் வந்து ஒருத்தர் வந்து பிழையான Autobahn ஸ்டிக்கரை வைத்திருந்தாக அவரை வந்து கைது செய்திருக்கார். அது என்றால் ஆன்லைனில் வாங்கியிருக்கார், பிழையான ஆன்லைன் மூலமாக வாங்கினதாக சொல்லப்படுது. இந்த ஸ்டிக்கரை எங்கே வாங்குவது, எந்த ஆன்லைனில் வாங்குவது நாங்கள் இங்கே மேலே போட்டிருக்கோம். அடுத்தா வந்து இந்த ஸ்டிக்கரை கண்டிப்பாக ஸ்டிக்கர் மூலம் தான் வாங்கணுமா, வேறு வழியாக வாங்கலாமா?
கடைசி 2 வருஷத்துக்கு முதல் வந்து ஒரு எலக்ட்ரானிக் மூலமும் நீங்கள் வந்து இந்த இவினியத்தை மூலம் அறிமுகப்படுத்தி வச்சுள்ளாங்க.
அதை நீங்கள் வந்து இந்த மேலே போட்டிருக்க லிங்க் மூலம் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமும் உங்களோட நம்பர் பிளேட்டுக்கு பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து யாருக்கு பிரயோசனப்படும்னு சொன்னால், உதாரணத்துக்கு நீங்கள் 2 கார்கள் வச்சிருக்கிறீங்க, ஒரு நம்பர் பிளேட்டோட இன்றைக்கு அந்த நம்பர் பிளேட்டுக்கு நீங்கள் எலக்ட்ரானிக் மூலம் அந்த இவினியத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் 2 காருக்கு 2 ஸ்டிக்கர் வாங்க தேவையில்லை. தனியாக அந்த ஒரு நம்பர் பிளேட்டுக்கு நீங்கள் இவினியத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் 2 காருக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரெண்டு கார் வச்சிருக்கல, ரெண்டு காரை வந்து நம்ம பிளேட்டு மாற்றும் போது ஒரு ஸ்டிக்கரே பாருங்க. ஓகே, இந்த விக்கெட் வாங்கினா எங்க ஒட்டலாம்? எல்லா இடமும் ஒட்டலாமா, இல்லை இதுக்கு கொண்டு ஒரு தனிப்பட்ட இடம் உள்ளதா? அது என்ன மாதிரி?
யா, Autobahn Vignette வந்து நீங்கள் எல்லா இடமும் ஒட்ட இயலாது. ஒன்று பின்னுக்கு பார்க்கும் கண்ணாடி, இன்றைக்கு ஃப்ரண்ட்டில் அதுக்கு பக்கத்தில் ஒட்டக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இல்லாட்டிக்கு ஃப்ரண்ட் கண்ணாடியில் சைட்டில் கீழே தெரிகிற மாதிரி ஒட்டணும். மற்றது முக்கியமான விடயம்னு சொன்னால் நீங்கள் வந்து ஸ்டிக்கரை கம்ப்ளீட்டாக ஒட்டணும். ஏதாவது டேப் வச்சோ அதில் அப்படி ஒட்டக்கூடாது. அப்படி இப்படி வச்சாலும் உங்களுக்கு வந்து ஃபைன் அடிப்பாங்க.
ஓகே, என்னென்னு சொன்னால் எனக்கு என் நண்பர்களுக்கு இது நடந்திருந்தது. ஒரே நேரத்தில் இருந்து 3 பேரோட ஸ்டிக்கர் அதில் வந்து ஒட்டியிருந்தார். அதை காவல்துறை அவரை மறைத்து 3 இருக்கக்கூடாது, கடைசி 2 இருக்கலாம், 3 இருந்தாலும் ஃபைனல்னு சொல்லியிருந்தது. அவருக்கு ஒரு கடைசி வார்னிங் ஒன்று கொடுத்திருந்தாரு. என்ன சொன்னால், நீங்கள் கவனம், ஒவ்வொரு வருடம் 2 நீங்கள் 25 வந்ததா 25 இருக்கலாம், 26 இருக்கலாம், 24 அதில் இருந்தால் அதுக்கும் தண்டப்பணம் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இது உண்மையா?
யா, இது உண்மை.
இது
என்னென்னு சொன்னால் அவங்க வந்து பார்க்க அவங்களுக்கும் இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும் பட்சத்தில் வந்து இதை நீங்கள் இவினியட்னு சொன்னால் உங்களோட நம்பர் பிளேட் அடித்து பார்த்தாலே ஒரு நீங்கள் வந்து வேல்யூவான இவினியத்தை செஞ்சிருக்கீங்கன்னு உடனே தெரியும். அது வந்து முந்தி வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்டிக்கரும் காரில் ஒட்டி இருக்கலாம். இதுவும் வந்து இந்த ஈ வந்த பிறகுதான் இந்த சட்டம் அமுலானது. நீங்கள் வந்து 2 ஸ்டிக்கருக்கு மேலே வந்து காரில் ஒட்டி இருக்க கூடாதுன்னு சொல்லி.
ஓகே, இப்போ சொல்கிற போனால் நீங்கள் இந்த விக்கெட் இல்லாமல் அவுட்டோபான் ஏற்றும் பொழுது அந்த நேரத்தில் போலீஸ் கண்ட்ரோல் அதில் இருந்தால் உடனடியாக உங்களுக்கு 200 ஃப்ராங்க் தண்டப்பணம் அபராதமாக விதிக்கப்படும் என்பது இங்கே இதன் பொருள். அதே போல் அது மட்டுமில்லை, 200 ஃப்ராங்கோடு சேர்த்து 40 ஃப்ராங்கும் இந்த ஸ்டிக்கர் வாங்குவதற்காக டோட்டல் வந்து 240 ஃப்ராங்க் உங்களுக்கு தண்டப்பணமாக வரும். ஆக அவர்களே, நீங்கள் இந்த விக்கெட்டை வெள்ளனே பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. அதாவது இந்த விடயத்தை போய் பார்த்துட்டோம். வேறு ஏதாவது இதை பற்றி எனக்கு கேள்வி உள்ளதா?
இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால் வெளிநாட்டுக்காரர்களுக்கு, அதுவும் முக்கியமாக சுவிஸுக்கு ஹைவே மூலம் வாரவே வந்து ஸ்டிக்கர் கண்டிப்பாக வந்து பவுடரில் பெற்றுக்கொள்ளணும்.
ஆஹா,
இல்லாட்டிக்கு வந்து அவங்க ஸ்டிக்கர் இல்லாமல் பிடிச்சாலும் அதுக்கும் உடனடியாக ஃபைன் அடிப்பாங்க. நீங்கள் போர்டர் உள்ளுக்கு வரைக்கும் ஸ்டிக்கரை பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த 40 ஃப்ராங்க் கட்டி ஸ்டிக்கர் வாங்கிக்கொள்ளலாம். ஒரு வருடம் 1ஆம் தேதி ஜனவரியிலிருந்து அடுத்த வருடம் 31ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் அந்த ஸ்டிக்கர் வந்து எப்பயும் அமுல்ல இருக்கும்.
சில வேளை வந்து வெளிநாட்டுக்காரர் இந்த வருஷம் வந்துட்டு திருப்பி அடுத்த வருஷம் ஜனவரி பிறகு வந்தால் என்ன நடக்கும்?
என்றால் அவை அந்த புது வருடத்துக்குரிய ஸ்டிக்கரை வந்து கண்டிப்பாக
வாங்க முடியும். ஏன்னா பழைய ஸ்டிக்கரை பார்க்க முடியாது. ஓகே, அப்படி இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளுக்கு வரும்பொழுது உடனடியாக பக்கத்தில் உள்ள பெட்ரோல் சைட் வழியாக அது வழியெல்லாம் வெளியே வாங்கக்கூடிய இருக்கும். ஓகே, ஒரு நாளே மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு கடன் வேண்டுமா? உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம். Loan need, we make it possible. Anish Global AG, சுவிட்சர்லாந்தின் சிறந்த கடன் துணை. Worry less, we'll handle your loan. சுவிட்சர்லாந்தில் கடன் பெறணுமா? வங்கிக் கடன் எடுக்க வேண்டிய ஒவ்வொரு நிலையிலும் நாங்கள் உங்களோடு இருப்போம். ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியம். நாங்கள் உங்களுக்கு வங்கிக் கடன் பெற்று தருகிறோம். அதற்காக எந்த கட்டணமும் எந்த கமிஷனும் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் நம்பிக்கை மேல் இயங்குற நிறுவனம். உங்கள் நம்பிக்கையே எங்களுடைய பெரிய வருமானம். வணக்கம் நண்பர்களே. Anisch Info Tamil Alai இன் குரல். எல்லை கடந்த தகவல், சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ள சட்டதிட்டங்கள், சமூக மாற்றங்கள் மற்றும் முக்கிய பொது நிகழ்வுகளை தமிழில் வழங்கும் தளம் Anisch Info and Tamil Alai சுவிட்சர்லாந்தில் நடை.